என்னங்க?
உனக்கு ஒன்று தெரியாத?
என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட்டு தைக்க சொல்லி அளவு ஜாக்கெட்டை கொடுத்தாடா.
ஆ, சரி.
நான் டைலர்கிட்ட போய் கொடுத்தேன்.
ஆ,
டிரைவர் அதை பிரித்து பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா கூலி கேட்குறான்டா.
ஆ. எத்தனை சாக்கிட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட பாவியா.
ஏன்டா ரெண்டாயிரத்தி நூறுரூவாயின்னு கேட்டேன்.
ஆ,
சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு, கொத்தனார் கூலி எண்ணூறு, என் கூலி முந்நூறுனாண்டா.
ஆ. சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா.
ஆ.
தீபாவளிக்கு முதல் நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி.
இப்போ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள.
ஏனுங்க?
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணும் மாப்பிள்ள.
எது?
மாற்றிட்டான்டா.
என்ன பண்றீங்க?
ஏன்டா அப்படி பண்ணான்னு கேட்டேன்.
ஆ.
வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா.
அது சரி.
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க?
ஏன்டா வந்தான்னு கேட்குறேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போகிறேங்கிறானே. இந்த சினிமா பார்த்து மக்கள்.